நீங்கள் இணைந்திருப்பது முஹப்பத்தின் செய்திகளுடன். இன்றைய நாளின் செய்திச் சுருக்கம். செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் சஹீல் முகமட். எந்த ஒரு சந்தர்ப்பத்தில் தேர்தல் செயற்பாடுகளுக்கு இடையூறு ஏற்படுத்துவோருக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்கா எச்சரித்துள்ளார். இலங்கை ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி நடைபெறவுள்ளது. இதற்கமைய தேர்தல் அன்று ஜனாதிபதி தேர்தலில் வாக்களித்த பின்னர் உடனடியாக வீடுகளுக்கு செல்லுமாறும் நாட்டு மக்களிடம் தேர்தல் ஆணைக்குழு வேண்டுகோள் விடுத்துள்ளது. மேலும் காரணமின்றி வாக்குச்சாவடிகளில் அல்லது அருகில் இருக்க வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இலங்கை ஜனாதிபதி தேர்தலுக்கான தேர்தல் பிரச்சார கூட்டங்கள் இன்று நள்ளிரவுடன் நிறைவடையவுள்ளது. இந்நிலையில் வேட்பாளர்கள் மற்றும் அவர்களது ஆதரவாளர்கள் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபடுவது முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளது. பல்கலைக்கழகங்களின் பணியாட்குழுவினருக்கும் மாணவ மாணவிகளுக்கும் வாக்களிப்பதை இலகுபடுத்தும் வகையில் விடுமுறை வழங்க கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிவித்தலானது பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தவிசாளர் அனைத்து அரச பல்கலைக்கழகங்களின் தலைவர்களுக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலின் வாக்களிப்பதற்கு பின்னரான வன்முறைகள் குறித்து பதற்றமடைவதை பொதுமக்கள் தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹண ஹெட்டி ஆராய்ச்சி வேண்டுகோள் விடுத்துள்ளார். இலங்கையில் வரும் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் பாதுகாப்பு மற்றும் ஏனைய கடமைகளுக்காக அறுபத்து மூவாயிரம் போலீசார் ஈடுபடுத்தப்படவுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வாக்கு எண்ணும் நிலையங்கள் மற்றும் வாக்களிப்பு நிலையங்களின் பாதுகாப்பிற்காக போலீஸ் அதிகாரிகள் ஈடுபடுத்தப்படவுள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. உணவு, கல்வி, சுகாதாரம் போன்ற அத்தியாவசிய துறைகள் மீதான வட்வரியை முழுமையாக நீக்குவதாக தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கா உறுதியளித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாக அக்குரசவில் நடைபெற்ற பேரணியில் பேசிய அனுரகுமார திசாநாயக்கா மின்சார கட்டணங்களை குறைக்கும் தனது திட்டங்களையும் விளக்கியுள்ளார். ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய சட்டமீறல் மற்றும் வன்முறை உள்ளிட்ட சம்பவங்கள் தொடர்பான முறைப்பாடுகளின் எண்ணிக்கை நான்காயிரத்து எழுநூற்று முப்பத்தி ஏழாக அதிகரித்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை இதுவரை பெற்றுக்கொள்ளாதவர்கள் இன்று முதல் அருகிலுள்ள அஞ்சல் நிலையங்களுக்கு சென்று அவற்றை பெற்றுக்கொள்ள முடியும் என அஞ்சல் திணைக்களம் அறிவித்துள்ளது. அதன்படி ஆள் அடையாளத்தை உறுதிப்படுத்தும் ஆவணத்தை சமர்ப்பித்து காலை எட்டு மணி முதல் மாலை ஐந்து மணி வரையான காலப்பகுதியில் வாக்காளர் அட்டையை பெற முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.